அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 8வது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹலீமா நாயகி அவர்கள் திரும்பவும் தன்னிடத்திலே அழைத்து வந்தார்கள். 2 வருடம் பாலூட்டியதன் பின்னால் ஹதரத் ஆமினாவிடம் திரும்பவும் கொண்டு போய் ஒப்படைப்பதற்காக வேண்டி எடுத்துச் சென்றாலும் அவர்களுடைய மனம் கேட்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுத்துவிட்டு வருவதற்கு. அதனால் கெஞ்சி திரும்பவும் கேட்டுக்கொண்டு வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் வந்து தன்னுடைய குறைசி சகோதரர்களுடன் நண்பர்களுடன் ஆடு மேய்ப்பதற்காக வேண்டியும் செல்வார்கள் என்ற விடயத்தை முன்னால் நாம் கேட்டோம். இந்த சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான நிகழ்வும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்தது. அதனை ஷக்கு சதுர் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு அதற்குள் இருந்த அந்த கல்பு உள்ளத்தை எடுக்கப்பட்டு அது பரிசுத்தமாக்கப்பட்ட நிலையிலே திரும்பவும் பொருத்தப்பட்ட நிகழ்வு. இந்த ஷக்கு சதுர் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சை பிளந்து அதற்குள்ளே இருந்த அந்த கல்ப் உள்ளத்தை வெளியில் எடுக்கப்பட்டு அதனை சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தங்க தட்டின் மீது வைத்து ஜம்ஜம் தண்ணீரினால் கழுவப்பட்டு அந்த உள்ளத்திலிருந்த ஷைத்தானுக்குரிய பகுதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி எடுத்து வெளியிலே வீசப்பட்டு அது கழுவப்பட்டதன் பின்னால் மேலும் அறிவு, ஞானம், ஹிக்மத், ஈமான் போன்ற விடயங்கள் அதிலே நிரப்பப்பட்டு அந்த உள்ளம் திரும்பவும் பொருத்தப்பட்டது.
இப்படி 4 தடவைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல கட்டங்களில் நடந்திருக்கிறது. 4 தடவைகளும் 4 நோக்கத்திற்காக வேண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தன்னுடைய பால்குடி சகோதரர்கள் பனு சாத் கோத்திரத்தாரில் தான் இருந்தார்கள். தன்னுடைய அந்த பால்குடி சகோதரர்களுடன் சேர்ந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் காட்டுக்கு சென்று. திடீரென்று அவர்களுடைய பால்குடி சகோதரர் ஓடோடி வருகிறார். வந்து ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொல்லுகிறார்கள், 2 மனிதர்கள் வெள்ளை ஆடை அணிந்திருந்தார்கள். அவர்கள் எங்களுடைய குறைசி சகோதரரை, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, குறைசி சகோதரரை பூமியில் படுக்க வைத்து அவர்களுடைய வயிற்றிலிருந்து அப்படியே வெட்டி கிழித்து ஏதோ செய்துவிட்டு இப்பொழுது அவர்களை தேய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பதட்டத்தோடு வந்து சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்டவுடன் ஹலீமா சஅதியா உடைய உள்ளம் எப்படி இருக்கும்? அவர்களும் அவர்களுடைய கணவரும் பதட்டத்தோடு ஓடோடி வருகிறார்கள். பார்க்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறு பிள்ளை ஒரு இடத்திலே நின்றவர்களாக இருக்கிறார்கள். பிரகாசமான வெளிச்சமான அந்த முகம் இன்னும் வெளித்து கொண்டிருக்கிறது, பிரகாசித்து கொண்டிருக்கிறது. ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நான் உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளையை என்னுடைய நெஞ்சுடன் அணைத்து எடுத்துக்கொண்டேன். பிறகு என்னுடைய கணவரும் அவரை தன்னுடைய நெஞ்சுடன் அப்படியே அணைத்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், என்ன நடந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு குழந்தை நடந்த நிகழ்வை சொன்னார்கள். உடனே ஹலீமா நாயகி அவர்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டார்கள். இது அபூ யாலா, தபரானி போன்ற இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். சஹீஹான ரிவாயத்.
இப்படியான ஷக்கு சதுருடைய நெஞ்சு பிளக்கப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்ட இந்த நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே சஹீஹான ரிவாயாத்துகளின் படிக்கு 4 தடவைகள் நடந்திருக்கிறது. ஒரு தடவை சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது, ஹலீமா சஅதியாவினுடைய அந்த பராமரிப்பில் இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வு. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 4. அதுதான் இப்பொழுது சொல்லப்பட்ட வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிலே அந்த பாலைவனத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது பிள்ளைகளுடன் சேர்ந்து ஜிப்ராயில் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வந்தார்கள். அந்த வெள்ளை ஆடை அணிந்தவர்களாக மனிதர்களுடைய தோற்றத்திலே. அதில் ஒருவருடைய கையிலே தங்கத்தினாலான பாத்திரம் இருந்தது. ஒரு ரிவாயத்தின்படி அதில் ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணீரும் நிரப்பப்பட்டிருந்தது. அன்னாருடைய வயிற்றிலிருந்து அப்படியே நெஞ்சு பகுதியை பிளந்து அந்த பரிசுத்தமான கல்பை வெளியிலே எடுத்து அந்த கல்பையும் அப்படியே பிளந்து அதற்குள் இருந்த 2 துண்டு, இரத்த கட்டியாக இருந்த 2 துண்டுகள், அதனை எடுத்து வெளியிலே வீசிவிட்டு சொன்னார்கள், இது ஷைத்தானுக்குரிய பகுதி. பிறகு அந்த கல்பை தங்கத்தட்டிலே வைத்து ஐஸ் தண்ணீரினால், புகாரியுடைய ரிவாயத்திலே மிராஜின் பொழுது ஜம்ஜம் தண்ணீரினால் என்று வருகிறது, கழுவினார்கள். பிறகு அந்த கல்பை இருந்த இடத்தின் மீது வைத்து தைத்தார்கள். இது 4 வயதிலே நடந்த நிகழ்வு. இந்த 4 வயதில் நடந்த இந்த முதலாவது நிகழ்வு எதற்காக வேண்டி என்றால், அவர்களுடைய அந்த உள்ளங்களை முழுமையாக பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தி, மாசூம் பாவமே நடக்காமல் பாதுகாப்பு வழங்கப்பட்ட ரசூல், சையீதுல் அவ்வலீன் வல் ஆஹிரீன், கியாமத்து வரையிலே வரக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் முடிவு செய்த ரசூல் அவர்களை முதல் கட்டமாக அந்த கல்பை பாவத்தினுடைய அசர், அதனுடைய அணுவளவு அடையாளமும் இல்லாத அளவுக்கு பரிசுத்தப்படுத்தப்பட்டது. இது முதல் தடவை நடந்த நிகழ்வு. இரண்டாவது தடவை இதே ஷக்கு சதுர் இப்படியான நிகழ்வு நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வயதில் இருக்கும் பொழுது.
மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்னால், நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படியான ஒரு விடயம் நிகழ்வு நடந்தது. நுபுவத்தினுடைய அந்த வகையை சுமந்து கொள்வதற்கு தேவையான குவத் சக்திகள் கிடைக்க வேண்டும். அதற்காக வேண்டி திரும்பவும் பரிசுத்தமாக்கப்பட்டது. 10 வயதிலே பருவ வயதை அடைவதற்குரிய காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தேவையான சில வலிமைகள் கிடைப்பதற்காக வேண்டி அந்த உள்ளம் பரிசுத்தமாக்கப்பட்டது. இன்னும் மூன்றாவது தடவை நுபுவத்து கொடுக்கப்படுவதற்கு முன்னால் வஹி என்ற அந்த பரிசுத்தமான அல்லாஹ்வுடைய கலாமை அந்த உள்ளம் சுமக்கப் போகிறது. நேரடியாக அந்த உள்ளத்தின் மீது இறக்கி வைக்கப்பட போகிறது. எனவே அதற்காக வேண்டி அந்த உள்ளம் வலிமையாக்கப்பட்டது, பரிசுத்தப்படுத்தப்பட்டது. நான்காவது தடவை மிஅராஜுடைய அந்த நிகழ்வு, இராவலி நடத்தப்பட்ட அந்த நாள், புகாரி ஷரீஃபிலும் அந்த ரிவாயத் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் மக்காவிலே என்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டினுடைய கூரை அப்படியே இரண்டாக பிளந்தது. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த கூரையினால் அப்படியே இறங்கினார்கள். என்னுடைய நெஞ்சை பிளந்து அதனை ஜம்ஜம் தண்ணீரினால் கழுவினார்கள். சும்ம கஸலஹு பிமா ஜம்ஜம் ஃபுரிஜ அன் சக்ஃபி பைத்தி வ அன பி மக்கா ஃபனஸல ஜிப்ரீல் ஃபஃபரஜ சத்ரி சும்ம கஸலஹு பிமா ஜம்ஜம் சும்ம ஜாஅ பிதஸ்தின் மின் ஸஹபின் மும்தலிஇன் ஹிக்மத்தன் வ ஈமானன். பிறகு அறிவு ஞானமும் ஈமானாலும் நிரம்பிய தங்கத்தினாலான ஒரு தட்டை கொண்டு வந்திருந்தார்கள். ஃபஅஃப்ரகஹு ஃபீ சத்ரி, அந்த ஹிக்மத் ஈமான் என்ற அந்த விடயங்களை என்னுடைய நெஞ்சில் அப்படியே கொட்டினார்கள். சும்மா அத்பகஹு, பிறகு அதனை மூடினார்கள். பிறகு சும்மா அகத பியதி ஃபஅரஜ பி இலா ஸமாஇ துனியா, என்னுடைய கையை பிடித்து கொண்டு வானலோகத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள் என்ற இந்த ரிவாயத், அதாவது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நான்காவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஷக்கு சதுருடைய நிகழ்வு. வானலோகத்தினுடைய அத்தாட்சிகளை பார்க்க போகிறார்கள், அல்லாஹ்வுடன் நேரடி சந்திப்பு உண்டாக போகிறது. அதனால் அதற்கு தேவையான வலிமை இதன் மூலம் வழங்கப்பட்டது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஷக்கு சதுர் என்ற இந்த நிகழ்வு 4 தடவைகள் ஏற்பட்டது.
இந்த ஷக்கு சதுர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் தடவை ஏற்பட்ட பொழுது ஹதரத் ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பயம் ஏற்பட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஏற்பட்டுவிடக்கூடாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த 4 வயது குழந்தையை அழைத்து கொண்டு தன்னுடைய அருமை தாயார் ஆமினாவிடம் ஒப்படைப்பதற்காக வேண்டி மக்காவுக்கு எடுத்துச் சென்றார்கள். எடுத்துச் சென்று நடந்த முழு நிகழ்வையும் சொன்னார்கள். ஹதரத் ஆமினா அந்த நிகழ்வை கேட்டுவிட்டு அவர்கள் டென்ஷனாகவில்லை, தடமாறவில்லை, பதறவும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் விளங்கி இருந்தார்கள், இந்த பிள்ளை தரித்ததிலிருந்தே, பிறக்கும் பொழுதிலிருந்தே இந்த பிள்ளையிலிருந்து பரிசுத்தமான எத்தனையோ ஆச்சரியமான விடயங்கள், நூறுகள், வெளிச்சங்கள், ஒளிகள் என்பதையெல்லாம் அவர்கள் கண்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் குழந்தையை சுமந்திருந்த காலத்திலே பெற்றெடுக்கும் பொழுது எத்தனை ஆச்சரியமான விடயங்கள் வெளியாகி இதை பார்த்தார்கள். அதனால் ஆமினா, ஹதரத் ஆமினா சொன்னார்கள், என்னுடைய இந்த பிள்ளைக்கு ஒரு உயர்ந்த மதிப்பும் அந்தஸ்தும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த பாக்கியம் வாய்ந்த இந்த பிள்ளைக்கு, ஷைத்தானுக்கு இந்த பிள்ளையின் பக்கம் வர முடியாது. அல்லாஹ் இந்த பிள்ளையை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான், பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்று அவர்களை ஆறுதல் படுத்தினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் தன்னுடைய தாயாரிடம் ஒப்படைத்துவிட்டு ஹலீமா சாதியா தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது தன்னுடைய தாயாருடன் இருக்கிறார்கள். எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயது 6 அடைந்ததோ, 6 வயது குழந்தையாக இருக்கும் பொழுது ஹதரத் ஆமினா தன்னுடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். 6 வயது ஓடி ஆடக்கூடிய ஒரு எப்படிப்பட்ட பருவம் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பருவத்திலே, துடித்து விளையாடக்கூடிய அந்த பருவத்திலே தந்தை இழந்து விட்டார்கள். அவர்கள் காணவே இல்லை வாழ்க்கையில் தன்னுடைய தந்தையை. எடுத்துக்கொண்டு மதீனாவை நோக்கி செல்கிறார்கள்.
மதீனாவை நோக்கி சென்றார்கள். ரசூலையும் தன்னுடன் அழைத்து கொண்டு உம்மு ஐமன், அப்துல்லா விட்டு சென்ற அந்த அடிமை பெண், அனந்தர சொத்தாக அவர்களும் தன்னுடன் இருந்தார்கள். மூவரும் மதீனாவுக்கு சென்றார்கள். தன்னுடைய கணவன் வீட்டிலே அந்த குடும்பத்தாரிலே தங்கினார்கள் ஒரு மாத காலம். பிறகு திரும்பவும் அவர்களை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் பொழுது, மதீனாவிலிருந்து திரும்பி வரும் பொழுது பாதையிலே அபுவா என்று அழைக்கப்படக்கூடிய இடம், பாலைவன பூமி, இன்று போன்று அல்ல அன்றைய நிலை. மௌலானா தாரிக் ஜமீல் சாஹிப் தாமத் பரக்காத்துவும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆலிம், அவர்கள் ஒரு பயானில் சொன்னதை கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தாயார் அவர்கள் அபுவா என்ற அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு வருத்தம் வந்தது. அப்படியே உறங்குகிறார்கள். குழந்தை அந்த தாய்க்கு மேலால் ஏறி விளையாடி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே தாயுடைய ரூஹ் பிரிகிறது, வஃபாத்தாகிவிட்டார்கள். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்றால், மௌலானா தாரிக் ஜமீல் சாஹிப் தாமத் பரக்காத்தும் சொல்கிறார்கள், எனக்கு அந்த இடத்தை போய் பார்ப்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைத்தது இந்த காலத்திலே. இப்பொழுதும் அந்த இடம் ஒரு பாலடைந்த மனித சஞ்சாலமற்ற ஒரு வகையான இடம், கற்கள் நிறைந்த. அவர்கள் சொல்லுகிறார், நான் யோசித்து பார்த்தேன், தனிமையிலே அந்த தாய் உம்மு ஐமன் இருக்கிறார்கள். அந்த இடத்தில் அந்த நேரத்திலே திடீரென்று 6 வயசு பிள்ளை இருக்கிறது, தாய் வஃபாத்தாகி விட்டார்கள் என்றால் அந்த நிலைமை எப்படி இருந்திருக்கும்? தாய் சிறு பிராயத்தில் தூங்கி படுத்து கொண்டவர்கள் அப்படியே வஃபாத்தாகிவிட்டார்கள். அந்த பிள்ளை உம்மி உம்மி என்று பேசியிருக்காதா? ரசூலுக்கு ஆரம்பத்திலிருந்தே பயங்கரமான நெருக்கடிகள், சோதனைகள், உயர்ந்த அந்தஸ்தை அடையப் போகிறார்கள். ஒரு தனி மனிதனுக்கு சிறு பிராயத்திலிருந்து வஃபாத்தாகும் வரையில் ஒவ்வொரு கட்டத்திலும் என்ன என்ன சோதனைகள் வருகிறதோ அந்த எல்லா சோதனைகளிலும் கடினமான சோதனைகளை ரசூல் சந்தித்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதும் இன்ஷா அல்லாஹ் அதனை உங்களுக்கு நாங்கள் கூறி காட்டுவோம். ஒவ்வொரு வகையான சோதனைகளையும் சந்தித்திருக்கிறார். பாதையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாலைவன பூமியின் ஒரு மனித சஞ்சாரமற்ற ஒரு இடத்திலே தன்னுடைய தாயை இழக்கிறார், வஃபாத்தாகிவிட்டார்.
உம்மு ஐமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு வந்தார்கள். தாயுடன் சென்றார்களானால் தாயுடன் திரும்பி வரவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வந்ததன் பின்னால் அவர்களை அப்துல் முத்தலிப் தன்னுடைய பொறுப்பிலே எடுத்து வளர்க்க ஆரம்பித்தார்கள் என்ற நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுகளிலே கேட்போம். எனவே இப்படிப்பட்ட எங்களுடைய ஹபீப் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதுவோம். அதிகம் அதிகமாக அவர்களை நினைத்து ஸலவாத்து ஓதுவோம், அவர்களை பின்பற்றுவோம். அந்த ரசூலுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து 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 அன்னாரின் மீதுள்ள அன்பையும் முஹப்பத்தையும் அதிகப்படுத்தி கொண்டே இருப்போம். வல்ல அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அன்னாரை உண்மையாக பின்பற்றிய, உண்மையாக உள்ளத்தினால் நேசித்த நல்லோர்களின் கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.